தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாபெரும் மாவாற்ற செயலாளர்களுடைய கூட்டம் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் அண்ணா அவர்களுடைய கூற்றை முன்வைத்து, மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ்.
ஆனா அண்ணாவுடைய டயலாக் உனக்கு செட் ஆகலைன்னா உனக்கு தகுந்தாப்புல இதை மாத்தினா தான் நல்லா இருக்கும். எப்படி மாத்தலாம்? மக்களிடம் செல் நல்லா இல்லை, த்ரிஷாவுடன் செல் நல்லா இருக்கு. த்ரிஷாவுடன் செல், எதுல செல்? த்ரிஷாவுடன் பிரைவேட் ஜெட்டில் செல். மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், அதுக்கு பதிலா த்ரிஷாவுடன் இருந்து கற்றுக்கொள். என்ன கத்துக்கலாம்? த்ரிஷா கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறது? த்ரிஷா வீட்டு நாய்கிட்ட இருந்து கூட கத்துக்கலாம். த்ரிஷாவோட நாய்கிட்ட இருந்து கத்துக்கலாமா? என்னடா கத்துக்கலாம்? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற தத்துவத்தை தான். நாயும் உயிர் தானே இப்படின்னு நான் சொல்லல, விஜய் ரசிகைங்க எக்ஸ் தளத்துல வந்து கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா உங்க நொன்ன விஜய் வந்து த்ரிஷா வீட்டுல போய் நாயை எடுத்து தூக்கி வச்சு கொஞ்சினாரு அப்படின்னு கேட்டதுக்கு, அது நாயும் உயிர் தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தானே எங்களுடைய அடிப்படை தார்மீக மந்திரம், அதனாலதான் எடுத்து கொஞ்சினாரு அப்படின்னாங்க. அப்ப த்ரிஷாவிட்ட இருந்து எவ்வளவோ விஷயங்கள் கத்துக்கலாம். அதுதான் அண்ணனுக்கு வந்து சரியா இருக்கும். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கூத்து கும்மாளம்லாம் நடந்திருக்கு. அதை தான் இந்த காணொலியில சும்மா பிரிச்சு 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 வைக்க போறோம். வீடியோக்குள்ள போலாங்களா? கட்சியினுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம். கட்சி பேர்லயே தமிழ் இருக்கு. ஆனா கட்சியில இருக்கிறவன் எவனாவது ஒருத்தன் உருப்படியா தமிழ் பேசுறான்னு கேட்டா அதான் கிடையாது. குறிப்பாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய வாயில வசம்பு இருக்குல்ல, வசம்பு, அதை வச்சுதான் தேய்க்கணும் போல இருக்கு. இந்த எழுதி கொடுக்குறவங்களும் திட்டம் போட்டு அந்த ஆளுக்கு எண்பதாயிரம், எண்பத்தோராயிரம், எண்பத்தி ஐயாயிரம்னு எழுதி கொடுத்துட்றாங்க. அதை படிக்கும் போது எண்பத்தி ஓராயிரம், எண்பத்தி ஆறாயிரம், எண்பத்தி எட்டாயிரம், ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், பிம்பிலிக்கு பிலேப்பி பதினாலாயிரம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துறா, ஏன் ஊசல் ஆடாது?
எந்த மாவட்டத்துக்கு சென்ற மாவட்டத்துக்கு சென்றாலும் நம்மளுடைய நம்மளுடைய எண்பத்தி ஒரு பேர் எண்பத்தி ஒரு பேர் மாநில வழக்கறிஞரணி மாநில வழக்கறிஞரணி பதினோரு பேர், கழக செயலாளர்கள் கழக செயலாளர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர், எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது பேர், ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது பேர், எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி.
இந்த இடம்தான் சுவாரஸ்யமான இடம். விஜய் அண்ணனை பார்க்கறதுக்கு ஒரு குழந்தைய கூட்டிட்டு வராங்க. அந்த குழந்தை விஜய் அண்ணனை மேக்கப் இல்லாம பார்த்ததும் ஓன்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி அழுத அந்த குழந்தையுடைய கண்ணீரை விஜய் அண்ணன் துடைக்கிறாரு. அப்படி துடைக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு குரல் வருது. அண்ணன் அவர்கள் இன்று குழந்தையின் கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கிறார். நாளை அண்ணன் அவர்கள் தமிழ்நாட்டு கண்ணீரை துடைக்க இருக்கிறார் அப்படின்னு ஒரு குரல் வருது.
இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார். வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி.
வாங்கின காசுக்கு மேல கூறாண்டா கொய்யா, யாரா அவன் அப்படின்னு பார்த்தா, அட நம்ம ராஜ்மோகனு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அடே கொள்கை பரப்பு செயலாளா ராஜ்மோகா, உன்னுடைய அட்டூழியத்துக்கு அளவே இல்லையாடா. இந்த கூவு கூறியடா. நல்ல வேளை அந்த குழந்தை வந்து கண்ணீர் விட்டுச்சு, உங்க அண்ணன் தொடச்சு விட்டாரு. ஒருவேளை அந்த குழந்தை கக்கா கிக்கா போயிருந்தா என்னடா பண்ணியிருப்பாரு? டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சு பேம்பர்ஸ் மாட்டி விட்டுருப்பாடா பம்பரக்கட்ட மண்டையா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பின்மண்டையில சிறுமூலையில கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிச்சிருச்சு. டேய், எப்படியெல்லாம் மானங்கட்டு போய் தெரிய வேண்டியிருக்குடா தாவேக்கால இருக்க தற்குறிங்க. அடுத்ததாக தலைவர் அவர்களுடைய போர்க்காரங்களால் ஆரம்பித்து வைக்கப்படுகிறது வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. எது பேரணியில் தமிழ்நாடா? இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. டாய், திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடா பேரணியில் தமிழ்நாடுங்கிறீங்க? என்னென்ன ராத்திரா காப்பி அடிப்பீங்க? சினிமா படத்துல நடிக்கிறப்பதான் மகேஷ் பாபுடைய ஒக்கடவை எடுத்து எங்க அண்ணன் அவர்கள் கில்லி படம் நடித்தார். இப்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு காப்பி அடிக்கப்பட்டு பேரணியில் தமிழ்நாடாக மாறிவிட்டது. கண்டுக்காதீங்க.
வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
அடுத்ததாக ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு. என்னடா தெரு தெருவா போய் பிச்சை எடுக்க போறீங்களா? இல்ல இல்ல, குடும்பமா வந்து ஆட்களை வந்து எங்க தவெக கட்சியில உறுப்பினர்களா சேர்க்க போறோம். அதுக்கு டிவிகே ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு ஆப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். டேய் சாமி, ஆளை விடுங்கடா. உங்க அண்ணனுடைய ஓடாத படத்தை போட்டு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு கதை விடுவீங்க. ஊரு ஃபுல்லா வடை சுட்டு விற்பீங்க. இப்போ வந்து அரசியல்ல குடும்பம் குடும்பமா நாங்க மக்களை சேர்க்க போறோம் அப்படின்னு கிளம்பியிருக்கீங்க. தயவு செஞ்சு ஆளை விடுங்கடா அப்படின்னு தமிழக மக்கள் இவங்க காலில் விழுந்து கதற போறாங்க.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
போய் பிச்சை எடுப்போம்.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு ஆதவ். டன் டன் டடே அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அ திருநெல்வேலியில வந்து ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அ உங்க தலைவர் ஏதாவது களத்துல இறங்கி போராடுவாரா?
திருநெல்வேலி ஆணவ கொலை, திருநெல்வேலியில ஆணவ கொலை நடந்திருக்கு.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் யாராவது நேரடியா போய் அந்த ஃபேமிலியை
ஒரு நிமிஷம். கடுமையாக கண்டனம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், கடுமையாக கண்டனம் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஜாதி ரீதியாக பார்க்காம மனித குலத்தோடைய ஒரு அநீதியாக நம்ம வந்து பார்க்குறோம். கண்டிப்பாக அதுக்கான அடுத்தடுத்த கட்ட பணிகளை வந்து நம்ம வந்து உருவாக்குவோம். கண்டிப்பாக.
ஆமா. அப்படியே அஜித்குமார் அவர்களுடைய வழக்குல அப்படியே போராடி நட்டமா தூக்கி நிறுத்திட்டாரு. பேசினது மூணே நிமிஷம். அ மூணு நிமிஷத்துல பேசிட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு பனையூர் பங்களாக்குள்ள. இப்ப வந்து இவர் வந்து சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு அப்படியே எதிராக குரல் கொடுத்து அப்படியே வந்து நீதியை நிலநாட்டி நட்டமா தூக்கி நிறுத்திற போறாரு. என்னடா கேள்வி கேட்கிறீங்க? அதாவது விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் பிரச்சனையா மாறி அது மீடியா அட்டென்ஷன்லாம் பெற்று எல்லாராலும் பேசப்படுது அப்படின்னா தான் அறிக்கை. அதுக்கப்புறம் நேர்ல போகணுமா? அ அவசியம் போகணுமா? தலைவரே நீங்க நேர்ல போகலைன்னா காரி துப்பிடுவாங்க தலைவரே அப்படின்னு இவங்க எல்லாம் அழுத்தம் கொடுத்து அவர் காலில் போய் விழுந்தாடுறீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து கிளம்பி போவார். போயிட்டு சீமான் அண்ணன் அவர் வந்து திரள்நிதி வந்து திரட்டி தான் வந்து கட்சி நடத்துறாரு. அவரே அஞ்சு லட்சம் கொடுக்குறாரு. ரெண்டு லட்சம் ஓவாயை கொடுத்துட்டு வந்தார் அஜித்குமாரோட வீட்டில் போய் அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட. இரநூத்தம்பது கோடியில சம்பளம் வாங்குறாருன்னு வாயிலேயே பேசுறீங்களடா, ரெண்டு லட்சம் ஓவாயை கொடுத்துட்டு வர்றீங்களடா அப்படின்னு வைத்தறிச்சலா இருந்துச்சு நமக்கு. இவங்க வந்து அடுத்து கவின்குமாருடைய இறப்புக்கு நீதி கேட்டு போராடி அப்படியே நட்டமா தூக்கி நிறுத்திடுவாங்களாம், அவர் கண்டிச்சிருக்காராம் அப்படின்னு சொல்லி இந்த ஆதவ் வந்து கடைசியா வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட உருட்டிட்டு போகுது. உன் உருட்டை பத்திரிகைக்காரங்க வேணா நம்புவாங்க, நாங்க நம்புறதுக்கு ஒன்றும் முட்டா பசங்க கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த காணொலியை எடுத்து கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.